ஓம் ரீம் ரீம் ராம் ராம் ஆஞ்சநேய ராம் ராம் மம சர்வ சத்துரு சங்கட நாசய நாசய ராம் ராம் ஸ்ரீம் ஓம். காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி மகர ராசி. திருவோண நட்சத்திரத்தில் உதித்த செல்வா செல்வவான்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். நீங்கள் இந்த திருவோண நட்சத்திரம் சந்திர பகவானின் அதிர்ஷ்ட நட்சத்திரம், பெருமாளுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திர அவதரத்தில் வாழ்வில் செல்வாக்கு யோகம் பெற்றவர்களாகவும், அதீத தனயோகம் பெற்றவராகவும், உலகத்தை ஆளு உத்தமராகவும், மகா தனவந்தராகவும் இருக்கின்றார்கள். ஆனால் இவர்களுக்கு ஏதோ சில சூழ்நிலை காரணமாகவும் ச தோல்விகள் மேல் தோல்விகள், பிரச்சனை மேல் பிரச்சனை, வாழ்வில் போராட்டங்கள், நிந்தைகள், அவமானங்கள், கேள்விகள், கேலி கூத்தாக்கு ஆளாகும் சூழ்நிலையும் சிலருக்கு ஏற்படுகிறது. இவர்கள் விதியை வெல்ல இவருடைய யோக சித்த திருப்பதியில் ஜீவஜமாதி அடைந்திருக்கும் கொங்கண சித்தரை பிடித்து கொள்ள வேண்டும். திருப்பதி உள்ள கொங்கண சித்தரை இவர்கள் பிடித்தால் விதி மாறி வாழ்க்கையில் யோகம் பெறலாம். அந்த வகையில் கொங்கண சித்தர் இவர்களுக்கு யோகத்தை செய்ய, அதியோகத்தை செய்ய, அதிர்ஷ்டம் செய்ய காத்து கொண்டிருக்கிறார். இவர்கள் கொங்கண சித்தரை பிடித்து திறந்தவும் அவருடைய வெற்றி மந்திரத்தை இருபத்தி ஒரு முறை சொல்லி வரும்போது இவர்கள் வாழ்வில் வெற்றி மேல் வெற்றி பெற்று வாழ்வின் அடுத்த நிலைக்கு செல்ல, பொருளாதார மேம்பாடு அடைய, கடன் வழக்கு வம்பு கோர்ட் கேஸ் குறைய, ஆண் குழந்தை யோகம் கிடைக்க, குழந்தை பாக்கியம் தடைகள் அகல, சொந்த வீடு வாசல் அமைய, அரசாங்க வேலை கிடைக்க, வெளிநாடு யோகம் கிடைக்க, அனைத்து தடைகளை நீக்கி வாழ்வின் உயர்நிலை அடைய அற்புதமான மந்திரம் இதோ. ஓம் ஐம் சௌம் க்ளீம் கம் ஸ்ரீம் ரம் டம் ஸ்ரீ கொங்கண சித்தரே நமக. ஓம் ஐம் சௌம் க்ளீம் கம் ஸ்ரீம் ரம் டம் ஸ்ரீ கொங்கண சித்தரே நமக. ஓம் ஐம் சௌம் க்ளீம் கம் ஸ்ரீம் ரம் டம் ஸ்ரீ கொங்கண சித்தரே நமக என்ற வெற்றி திருமந்திரத்தை எவர் ஒருவர் மகர ராசியில் திருவோணத்தில் அவதரித்தவர்கள் தினந்தோறும் இருபத்தி ஒரு முறை சொல்கின்றார்களோ அவர்கள் வாழ்வில் வெற்றி மேல் வெற்றி பெற்று வாழ்வை உயர்ந்தடைவது திண்ணம் திண்ணம் திண்ணம். இதை மனதில் ஏற்படுத்துவது ஒவ்வொரு நாளும் எண்ணம் எண்ணம் எண்ணம்.